இந்தியா நாடாளுமன்ற குழுக்கள் பா ஏழு குழுக்கள் பல நாடுகளுக்கு முப்பது நாடுகளுக்கு மேல் உலகம் முழுவதும் அனுப்பப்பட்டு அங்கிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் திங்க் என்று அழைக்கப்படக்கூடிய சிந்தனையாளர்கள் பத்திரிகை துறையைச் சார்ந்தவர்கள் இவர்களை எல்லாம் சந்தித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை நாம் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை பாகிஸ்தானிலிருந்து தொடர்ந்து தீவிரவாத தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு பாதிக்கப்படக்கூடிய இந்திய நாட்டின் மக்களுடைய நிலை இதையெல்லாம் எடுத்து கூறுவதற்காக அனுப்பப்பட்டிருந்தோம் ரஷ்யா உள்ளிட்ட ஐந்து நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அங்கே இருக்கக்கூடியவர்களை சந்திக்கும் பொழுதே ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் தொடர்ந்து அரசை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அடங்கிய அதுவும் ஒரு உறுப்பினர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குழு பெரும்பாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு குழு தங்கள் நாட்டிற்கு இந்திய நாட்டின் நிலைப்பாட்டை பற்றி எடுத்துச் சொல்வதற்கு வந்திருக்கக்கூடிய சூழலை பார்க்கும் அவர்கள் நம்முடைய நிலைப்பாட்டை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு குழுவாக அந்த குழு அமைந்திருந்தது பல இடங்களிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் அவற்றை தீர்த்து வைப்பதற்கும் அதே நேரத்தில் இந்தியாவிற்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த நாடாளுமன்ற குழுக்கள் அனுப்பப்பட்டதும் அந்த வாய்ப்பும் பயன்படுத்திக் கொள்ளப்பட்டது இப்போல் ஈரான் என்னங்க சூழ்நிலைகள் இல்லைங்க பல இல்லைங்க பல நாடுகளுக்கிடையே இன்று உலகம் முழுவதுமே பல பிரச்சனைகளை போருக்கான ஒரு நிலவரங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக இது வந்து இன்னும் அதிகமாகாமல் உலக நாடுகள் தலையிட்டு இதை தீர்க்க வேண்டும் சரி செய்ய வேண்டும் இது எந்த ஒரு

தமிழை இல்லை எனக்கு தெரிஞ்சு கும்மாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படின்றதே எனக்கு தெரியும் அது எப்படி நடத்தப்படுவது அப்படிங்கிறது வந்து அறநிலையத்துறையும் அங்கே கோ கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் முடிவு செய்ய வேண்டும் அரசியல்வாதிகள் வந்து அதை முடிவு செய்ய தமிழில் நடத்துங்கிறது எங்களுடைய உரிமையை எல்லா உரிமையும் போராடி தான் வரணுமா அப்படிங்கிறது தான் அவரது தெரியும் கேள்வியாக இல்லைங்க சொல்கிறாங்க தமிழ் தமிழில் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது தமிழ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும் முருந்து இல்லைங்க யார் வந்து வலிமையாக இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மதத்தை பயன்படுத்தி வந்து ஏதாவது ஒரு இடத்தை கண்டுபிடித்து விட முடியுமா என்று தொடர்ந்து தேடிக்கொண்டிருப்பார்கள் அது நிறைய பேர் பண்ணுற சூழலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அடையாளங்களை காண்பதற்காக அவங்க வந்து கோயில்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் மதத்தை பயன்படுத்தி கொள்கிறார்கள் வேற ஒன்று செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்